இன்னைக்கு நீங்க பார்க்க போற ஸ்டோரி பொங்கலுக்கு தங்கச்சி கொடுத்த கிஃப்ட். அன்னைக்கு ஹரிதா கையில பணத்தை எடுத்துக்கிட்டு சந்தோஷமா திண்டி செஞ்சு விக்கிற சுஷிலாவோட வீட்டுக்கு வந்தா. சுஷிலா ஹரிதாவுக்கு அத்தையாகணும். என்ன ஹரிதா, இன்னைக்கு உன் மூஞ்சில இவ்ளோ சந்தோஷம் தெரியுது? ஆமா, என் பையனை கல்யாணம் பண்ணிக்க சம்மதிச்சிட்டியா என்ன? உங்க பையனுக்கு என்ன கல்யாணம் பண்ணிக்கிற அளவுக்கு தகுதி இல்ல அத்தை. சும்மா எதுக்கத்த தேவையில்லாத விஷயத்த பத்தி யோசிக்கிறீங்க? அதிகமா ஆசைப்படக்கூடாது அப்படின்னு சொன்ன உடனே சுஷீலா கவலையா, அப்படி இல்லம்மா ஹரிதா, உன்ன மாதிரி ஒரு தங்கமான பொண்ணு என் வீட்டுக்கு மருமகளா வந்தா நல்லா இருக்குமேன்னு ஆசைப்பட்டேன், அவ்வளவுதான். ஆனா என்னோட ஆசை நடக்கவே மாட்டேங்குது. என் பையனுக்கு உன்னை கல்யாணம் பண்ணிக்க முடியாதுன்னு சொன்னப்பெல்லாம் கவலையா இருக்கு. அப்படி சொல்லி கவலையா மூஞ்ச வச்சுக்கிட்டா. அத பார்த்தா ஹரிதா கவலையா, அத்தை உங்க மனசுக்கு கவலைப்படுத்தணும்னு இல்லத்த, இருந்தாலும் அப்படி சொல்லிக்கிட்டே இருக்கும்போது பேச்சுக்கு நடுவுல சுஷீலா, பரவாயில்லம்மா ஹரிதா, என்ன பண்றது, உன்னோட கஷ்டம் உனக்கு. சரி, இந்த விஷயத்த அப்புறமா பேசலாம். காசு எடுத்துக்கிட்டு என் வீட்டுக்கு வந்திருக்கியே, என்னம்மா விஷயம்? காசு கிடைச்சது அப்படின்னா பொங்கல் பண்டிகைக்கு திண்டி செய்யணும்னு தானே அத்தை. ஓஹோ, பொங்கல் பண்டிகைக்கு திண்டியா? அதுக்குதான் இன்னும் ஒரு வாரம் இருக்கே. அது சரிதான் அத்தை, ஆனா அக்கா கல்யாணம் பண்ணிக்கிட்டு போனதுக்கு அப்புறம் அவளுக்கு முதல் பண்டிகை. அதுக்குதான் அக்கா மாமாவை ஒரு வாரத்துக்கு முன்னாடியே வீட்டுக்கு கூட்டிட்டு வரலான்னு பாக்குறேன். இப்படி ரொம்பவே சந்தோஷப்பட்டுக்கிட்டு பெருமையா சொன்னா. நீயும் உன்னோட சந்தோஷமும். சரி சரி, எனக்கு என்ன, நான் செஞ்சு குடுக்கறேன். அத்தை, பொங்கலுக்கு எவ்வளோ வகையான பலகாரத்தை செய்யணுமோ அவ்வளோ வகையான செய்யுங்க. இந்தாங்க காசு வாங்கிக்குங்க, செலவு இருக்குல்ல. மிச்ச காசை பலகாரம் செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறம் வாங்கிட்டு போகும்போது குடுக்கறேன். சரிம்மா, வெளியாளுங்க மாதிரி பேசுற. அது இல்ல அத்தை, பண்டிகை வருதுல்ல, மாமா ரமேஷ் கூட துணி வாங்குவாருல்ல. துணின்னு சொன்ன உடனே ஞாபகம் வந்துச்சு, அக்கா மாமாவுக்கு துணி எடுத்தியா? வாங்கணும் அத்தை, இதோ பலகாரத்துக்கு உங்களுக்கு காசு கொடுத்துட்டு அக்கா கிட்ட கிளம்பலான்னு பார்த்தேன். அக்கா மாமாவை கடைக்கு கூட்டிட்டு போய் அவங்களுக்கு பிடிச்சத வாங்கி தரேன். சரிம்மா, காசை நீயே வச்சுக்கோ, அதிகமா செலவு இருக்கும்ல, இந்த பலகாரத்துக்கு அப்புறமா கணக்கு பாத்துக்கலாம். சரிங்கத்த, அப்ப நான் கிளம்புறேன். அக்கா மாமா வீட்டுக்கு போய் அக்காவை கூட்டிக்கிட்டு ஷாப்பிங் எல்லாம் முடிச்சிட்டு சாயங்காலம் பஸ்ஸுக்கு வந்துடுறேன். சரி மருமகளே அப்படின்னு சொன்ன உடனே ஹரிதா சந்தோஷமா அங்கிருந்து கிளம்பி போனா. ஹரிதாவை பார்த்து சுஷீலா பெருமைப்பட்டு, நல்ல மனசு இருக்கிற மகாலட்சுமி, இந்த பொண்ணு எந்த வீட்டுல வாக்கப்பட போதோ, யாரு மனசும் கஷ்டப்படாத மாதிரி, யாருக்கு எந்த கஷ்டம் வராத மாதிரி பாத்துக்குவா. எல்லாரையும் நல்லா பாத்துக்கிட்டு அவளோட அக்கா மேல உயிரையே வச்சிருக்கா. அப்படி சொல்லி பலகாரம் செய்ய போனா. டவுன்ல இருக்கிற சந்திரிகாவோட அத்தை வீடது. ஹரிதா வாசப்படியில வந்து நின்னா. அப்போ அவளுக்கு வீட்டுக்குள்ள அக்கா Chandrika, மாமா ஆகாஷ் சண்டை போடுறது கேட்டுச்சு.
இங்க பாருங்க ஆகாஷ், உங்க அம்மாவை கூட்டிட்டு போய் வெளியே எங்கன்னா விட்டுட்டு வாங்க. இல்லனா இந்த வீட்ல இருக்க மாட்டேன். அது வரைக்கும் நான் என் தங்கச்சி கூடயே இருந்துக்கிறேன். கோவமா? Chandrika, என்ன புரிஞ்சிக்க வேண்டிய நீயே எங்க அம்மாவை கூட்டிட்டு போய் ஆசிரமத்துல விட்டுட்டு வாங்கன்னு சொல்றியே, சரியா? என்னால உங்க அம்மாவை பாத்துக்க முடியாது ஆகாஷ். நான் இந்த வீட்டுக்கு வந்தது உங்க அம்மாவுக்கு சேவை செய்யறதுக்கு இல்ல. நான் சொல்ற மாதிரி செஞ்சீங்கன்னா சரி. Chandrika, உன் மனசுல கை வச்சு சொல்லு பாக்கலாம். எங்க அம்மா உன்னை மகாராணியா உக்கார வச்சு எவ்வளோ வேலை செஞ்சாங்க. உன் துணிய கூட துவச்சு போட்டாங்கல்ல Chandrika. அப்ப நீ ஒரு வார்த்தைக்காவது நான் செய்யறேன் அத்தேன்னு சொல்லிருக்கியா? அவங்க செய்யறேன்னு சொன்னப்போ நான் எதுக்காக செய்யணும் ஆகாஷ்? Chandrika, எங்க அம்மா செய்யக்கூடாத தப்பு என்ன செஞ்சாங்கன்னு அப்படி சொல்ற Chandrika, கொஞ்சம் மனசாட்சிய தொட்டு பேசு. எங்க அம்மா உன்னை ஒரு பொண்ணா பாக்குறாங்க, ஆனா நீ எங்க அம்மாவை அத்தையாதான் பாக்குற, அம்மாவா பாக்கவே இல்ல. இப்ப அதெல்லாம் எதுக்கு ஆகாஷ்? பொங்கல் வரைக்கும் பாக்குவேன், அதுக்கப்புறம் பக்கவாதம் வந்து படுத்திருக்கிற உங்க அம்மாவை என்னால பாத்துக்க முடியாது. நான் உங்களுக்கு வேணும்னு தோணிச்சுன்னா உங்க அம்மாவை ஏதாவது ஆசிரமத்துல விட்டுட்டு எங்க வீட்டுக்கு வந்து என்ன கூட்டிட்டு வாங்க. அப்ப நம்ம ரெண்டு பேரும் இதே வீட்டுல சந்தோஷமா நம்மளோட வாழ்க்கைய நடத்திக்கிட்டு போலாம். இப்படி கையில துணி பேக்கை எடுத்துக்கிட்டு வீட்டுல இருந்து கிளம்பி வெளியே வந்தா. அப்போ ஹரிதா கண்ணீரை விட்டுக்கிட்டு செவுத்தோரமா நின்னுக்கிட்டா. Chandrika வீட்டுக்குள்ள இருந்து வெளியே வந்து ஆட்டோ ஏறி அவளோட ஊருக்கு கிளம்பி போனா. ஹரிதா வீட்டுக்குள்ள வந்தா. வீட்டுக்குள்ள தன்னோட மாமா இருக்கல. அவங்களோட ரூமுக்கு போய் பார்த்தா. ஆகாஷ் பக்கவாதம் வந்து படுத்திருக்கிற தன்னோட அம்மாவான சீத்தம்மா கிட்ட போய், அம்மா என்ன மன்னிச்சிடுங்கம்மா, என்னால உங்களை பார்க்க முடியல அப்படின்னு கண்ணீரை விட்டுக்கிட்டு இருந்தா. அதை பார்த்த ஹரிதாவுக்கு ரொம்ப கவலையாச்சு. மாமா அப்படி ஹரிதா கூப்பிட்ட உடனே ஆகாஷ் கண்ணீரை தொடச்சுக்கிட்டு ஹரிதாவை பார்த்தான். ஹரிதா சீத்தம்மா கிட்ட வந்து அவங்களோட கைய புடிச்சுக்கிட்டு, என்ன மன்னிச்சிடுங்க அத்தை, உங்களுக்கு இப்படி ஆயிருக்குன்னு எனக்கு தெரியாது அப்படின்னு கைய பிடிச்சுக்கிட்டு, இந்த பொங்கல் நம்ம எல்லாருக்கும் சந்தோஷத்தை கொடுக்கும். இந்த பொங்கல் மட்டும் இல்ல ஹரிதா, எத்தனை பொங்கல் வந்தாலும் உங்க அக்கா என்ன புரிஞ்சுக்கிற வரைக்கும் எங்களுக்கு எந்த பண்டிகையும் இல்ல, எந்த பண்டிகையும் கொண்டாட மாட்டோம். அப்படி சொல்லாதீங்க மாமா, இங்க நிலைமை எனக்கு நல்லா புரிஞ்சு போச்சு. நம்ம வீட்டுக்குள்ள நம்மளுக்கு எவ்வளவு சண்டை இருந்தாலும் இந்த பிரச்சனை ஆசிரமம் வரைக்கும் போகக்கூடாது. இந்த பொங்கல் பண்டிகை அன்னைக்கு நான் உங்களுக்கு ஒரு நல்ல பரிசு கொடுக்கறேன். அது மறக்க முடியாத ஒரு நல்ல பரிசா இருக்கும். நீ இதுக்காக செய்யற வேலையில நான் எப்பவுமே உனக்கு துணையா இருப்பேன். எங்களுக்குன்னு யாரு இருக்கா? நம்ம எல்லாரும் ஒண்ணுதானே. சரி மாமா, நான் கிளம்புறேன். நான் ஒரு நல்ல முடிவோட இங்க வரேன். அத்தை, உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்ல, நீங்க ரொம்ப நல்லா இருப்பீங்க. இந்த பொங்கல் பண்டிகைய நம்ம எல்லாருமே சந்தோஷமா கொண்டாடலாம். நான் வரேன். இப்படி அங்கிருந்து கிளம்பி எதுவுமே தெரியாத மாதிரி வீட்டுக்கு வந்தா. Chandrika நடந்த விஷயத்த பத்தி சொன்னா. ஹரிதா சமாதானம் படுத்துனா. ரெண்டு பேரும் உக்காந்து சாப்பிட்டு நல்லா படுத்து தூங்குனாங்க. மறுநாள் காலையில 8 மணி. ஹரிதா ஆபீஸுக்கு கிளம்பி போனா. ஆபீஸ்ல இருக்கிற ஆகாஷ் அடிக்கடி Chandrika வுக்கு ஃபோன் பண்ணா. Chandrika போனு ரிசீவே பண்ணல. அவளுக்கு புடிச்ச மாதிரி சமைச்சு சாப்பிட்டா. 2-3 மணிக்கு அப்புறம் ஆம்புலன்ஸ் வந்துச்சு.
Chandrika ஷாக்ல பாத்துக்கிட்டு இருக்கும்போது ஆம்புலன்ஸ் டிரைவர் ஒருத்தர் வந்து ரெண்டு காலும் இல்லாத இருக்கிற ஹரிதாவை கூட்டிட்டு வந்து உள்ள படுக்க வச்சாங்க. ஹரிதா அழுந்துகிட்டு இருந்தா. என்னாச்சு ஹரிதா? நான் வேலைக்கு போகும்போது ஆக்சிடென்ட் ஆயிருச்சக்கா, ரெண்டு காலும் கொஞ்ச நாள் வேலைக்கு ஆகாதுன்னு சொல்லிட்டாங்க. இன்னும் இருக்கிற நாள் நான் எப்படி இருக்கிறதோ. நான் இருக்கிறேன்ல தங்கச்சி, எல்லாமே நான் பாத்துக்கிறேன். நான் இருக்கும்போது உன்னை இப்படியே விட்டுட்டு போயிடுவேனா? எனக்காக நீ எவ்வளோ செஞ்சிருக்க, அப்படி இருக்கும்போது உன்னை நான் பாத்துக்குவேன்னு உனக்கு தெரியாதா? இப்படி ஹரிதாவுக்கு தைரியம் சொல்லி Chandrika அன்னையிலிருந்து வீட்ல எல்லா வேலையும் செஞ்சுக்கிட்டு தன்னோட தங்கச்சிய பாத்துக்கிட்டு இருந்தா. 2 நாளுக்கு அப்புறம் ஆகாஷ் வீட்டுக்கு வந்தான். அங்கேயே படுத்துக்கிட்டு இருக்கிற ஹரிதா முன்னாடி ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருந்தாங்க. Chandrika, நீ சொன்ன மாதிரியே எங்க அம்மாவை கொண்டு போய் ஆசிரமத்துல விட்டுட்ட. நாளைக்கு பொங்கல் பண்டிகையில நம்ம ரெண்டு பேரும் நம்ம வீட்டுக்கு போலாம். பண்டிகைய சந்தோஷமா கொண்டாடலாம். இனிமே நம்ம ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்கலாம். ஆகாஷ், என் தங்கச்சிய கூட கூட்டிட்டு போலாம். அவளுக்கு ஆக்சிடென்ட் ஆகி ரெண்டு காலும் வரல. என் தங்கச்சிய நான் பாத்துக்கிறேன். அது எப்படி நடக்கும் Chandrika? பக்கவாதம் வந்து படுத்திருக்கிற எங்க அம்மாவுக்கு சேவை பண்ண முடியாம தானே நீ என் கூட சண்டை போட்டுக்கிட்டு வந்த. எங்க அம்மாவை கூட்டிட்டு போய் ஓல்டேஜ் ஹோம்ல விட்டுட்டு வான்னு சண்டை போட்ட, அதனால தானே நானும் கொண்டு போய் விட்டேன். இப்ப உன் தங்கச்சியை மட்டும் நம்ம வீட்டுக்கு கூட்டிட்டு போலான்னு சொன்னா எப்படி ஹரிதா? அந்த வார்த்தையை கேட்டு ஹரிதா எதுவுமே பேசாம நின்னா. இங்க பாரு ஹரிதா, நான் நீதான் வேணும் அப்படின்னு எங்க அம்மாவை ஆசிரமத்துல விட்டுட்டு உனக்காக இங்க வந்திருக்கேன். நீ கூட உன் தங்கச்சிய ஏதாவது ஆசிரமத்துல விட்டுட்டு என் கூட வா. நம்ம ரெண்டு பேருமே சந்தோஷமா இருக்கலாம். அக்கா, நீங்க சொன்ன மாதிரி மாமா செஞ்சிருக்காரு. நீ கூட அதே மாதிரி செய்க்கா. நீங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா இருங்க. என்னம்மா சொல்ற? உன்னை எந்த ஆசிரமத்துல விடுறதுமா? நம்ம பாசம் அந்த மாதிரியா? நீ என் கூட பிறந்தவ. அப்போ அத்தை மாமாவோட சம்பந்தம் மட்டும் எந்த மாதிரி சம்பந்தம் அக்கா? பொங்கல் பண்டிகை அதுவுமா அவங்க அம்மாவை கூட்டிட்டு போய் ஆசிரமத்துல விட்டுட்டு வந்திருக்காரு. அந்த வார்த்தையை கேட்டு Chandrika என்ன தப்பு செஞ்சிருக்கான்னு புரிஞ்சுக்கிட்டா. அவ செஞ்ச தப்புக்காக கண்ணீர் விட்டுக்கிட்டு, என்ன மன்னிச்சிடுங்க, நான் செஞ்ச தப்ப நான் கண்டிப்பா உணர்றேன். நீங்க போய் அத்தைய கூட்டிட்டு வாங்க, நான் பாத்துக்கிறேன். அப்படி சொன்ன உடனே ஹரிதா எந்திரிச்சு நின்னு கிளாப் பண்ணா. அக்கா, நீ உன் தப்ப உணர்ந்துட்ட. நீ இப்படி திருந்தணும் அப்படின்னு தான் நானும் மாமாவும் சேர்ந்து இந்த மாதிரி பிளான் போட்டோம். இல்ல தங்கச்சி, நீ தான் என்ன மன்னிக்கணும். எனக்கு புத்தி வந்துருச்சு. நம்ம எல்லாருமே சேர்ந்து பொங்கலை கொண்டாடலாம். இதுதான்க்கா நான் குடுக்கற உனக்கு பொங்கல் பரிசு. இப்படி பெருமைப்பட்டா ஹரிதா. மறுநாள் பொங்கல் பண்டிகை. இப்படி எல்லாருமே சேர்ந்து Chandrika வீட்ல பொங்கல் பண்டிகைய கொண்டாடினாங்க. இப்படி எல்லாருமே சந்தோஷமா இருந்தாங்க. இப்படி அன்னையிலிருந்து Chandrika அவளோட மாமியார நல்லா பாத்துக்கிட்டா. இதுதான் இன்னையோட கதை. மறுபடியும் ஒரு நல்ல கதையோட சந்திக்கலாம்.
ஹரிதாக்கு அவ அக்கா chandrika கிட்ட ரொம்ப நாளா ஒரு விஷயம் பேசணும்னு ஆசை. ஆனா chandrika என்னவோ ஹரிதா பேச வரதை தடுத்துக்கிட்டே இருந்தா. ஹரிதாவும் பேச முயற்சி செஞ்சுக்கிட்டே இருந்தா. ஒரு நாளைக்கு ஹரிதா chandrika வெளியே கிளம்பிக்கிட்டு இருக்கும் போது அவளை தடுத்தா. ஹரிதா, எதுக்கு இப்ப என்ன போக விட மாட்டேங்கிற? அக்கா, முதல்ல நான் என்ன சொல்ல வரேன்னு கேளுக்கா. நான் பேசுறதே கேட்க மாட்டேங்கிற, கொஞ்சம் கேளுக்கா. ஹரிதா, எனக்கு வேலை நிறைய இருக்கு, நான் போகணும். அக்கா, இங்க பாருக்கா, இன்னைக்கு என்ன நடந்தாலும் சரி, நான் உன்கிட்ட சொல்லணும்னு நினைக்கிறத கண்டிப்பா சொல்லியே ஆகுவேன். நீ என்ன திட்டினாலும் பரவாயில்ல, என்ன செஞ்சாலும் பரவாயில்ல, நான் சொல்லணும்னு நினைச்சிட்டே சொல்றேன்க்கா. இந்த மாதிரி நீயும் என்னை தடுக்காத ப்ளீஸ்க்கா, புரிஞ்சுக்கோ. ஏன் இப்படி பண்ற? ஏன்க்கா இப்படிலாம் இருக்க? சரி சொல்லு, இப்ப என்ன பேசணும் என்கிட்ட? அக்கா, உன்கிட்ட ரொம்ப நாளா ஒரு விஷயம் சொல்லணும்னு நினைக்கிறேன் அக்கா, ஆனா அதுக்கான நேரம் தான் வரல. அதெல்லாம் முதல்ல விடு, சொல்ல வந்ததை சொல்லு. அது அது வந்து என்ன வந்து போய் இழுத்துக்கிட்டு இருக்க? சொல்றத சொல்லு, சொல்ல வந்ததை சொல்லு. ஏன் இப்படி இழுத்துக்கிட்டு இருக்க ஹரிதா? எனக்கும் நிறைய வேலை இருக்குன்னு சொல்றேன்ல, சீக்கிரமா சொல்லு. சொல்லிடுறேன், ஆனா நீ என்னை திட்டவும் கூடாது, அடிக்கவும் கூடாது. ஐயோ, நான் திட்டவும் மாட்டேன், எதுவும் சொல்ல மாட்டேன். முதல்ல நீ சொல்லணும்னு நினைக்கிறத சொல்லு, எனக்கு வேலை இருக்கு ஹரிதா. அக்கா, நான் ஒருத்தரை விரும்புறேன் அக்கா, அந்த விஷயத்தை தான் உன்கிட்ட சொல்லணும்னுட்டு நினைச்சேன். இந்த விஷயமா? எனக்கு இது முன்னாடியே தெரியும் ஹரிதா. அம்மா அப்பா இறந்ததுக்கு அப்புறம் உன்னை பார்த்துக்கிறது மட்டும் என் வேலை கிடையாது, படிக்கிறது வைக்கிறது மட்டும் வேலை கிடையாது. நீ யாரோட சுத்துற பழகுறன்றதை கூட எனக்கு தெரிஞ்சுக்க தெரியும். நீ காதலிக்கிறவன் சுத்த வேஸ்ட்டு, எதுக்கும் உருப்பட மாட்டான் அவன். என்னக்கா இப்படி எல்லாம் சொல்ற? நாங்க ரெண்டு பேரும் 2 வருஷமா காதலிக்கிறோம்க்கா. அவர் ரொம்ப நல்லவர் தெரியுமா? ஹரிதா, நான் சொல்றத கேளு. அவங்க வீட்டில் டௌரி எல்லாம் கேட்பாங்க, சரியான கஞ்சம் அவங்க. நான் சொல்றத கேளு, அவன் நல்லவன் இல்லை. ஏங்கா, அவங்க வீடை பத்தி எனக்கே தெரியாது, அப்புறம் எப்படிக்கா உனக்கு தெரியும்? நீ வேணும்னே எங்களை பிரிக்க பாக்குறக்கா, அது மட்டும் நல்லா புரியுது. ஐயோ ஹரிதா, நான் அப்படியெல்லாம் நினைக்க மாட்டேன். நீ என் தங்கச்சி, நீ நல்லா இருக்கணும்னு தானே நான் நினைப்பேன். அவன் நல்லவன் இல்லை ஹரிதா, சொன்னா புரிஞ்சுக்கோ. உன் நல்லதுக்காக தான் அக்கா சொல்ற. அக்கா, இப்ப என்ன காரணம் சொல்லி எங்க கல்யாணத்தை தடுக்க பாக்குற நீ? அவங்க வீட்டில் இருக்கவங்க நல்லா இல்லை, அவர் நல்லா இல்லைன்ற. ஹரிதா, அக்கா உன் நல்லதுக்கு தான் சொல்லுவேன். நீ எந்த கஷ்டமும் இல்லாம உன் மாமியார் வீட்டில் இருக்கணுன்றது என்னோட ஆசை. அங்க போய் நீ அழக்கூடாது. அவங்க குடும்பம் நல்ல குடும்பம் இல்லை, அவனும் நல்லவன் இல்லை. சொன்னா புரிஞ்சுக்கோ. அவரை பார்த்துருக்கியா என்ன நீனு? ஆ, பார்த்துருக்கேன் ஹரிதா. அந்த பையன் பேரு அஞ்சினும் எனக்கு தெரியும். 2-3 தடவை நீங்க எல்லாம் போறத பார்த்துருக்கேன். அக்கா, அப்பனா அவரை நான் நம்ம வீட்டுக்கு கூட்டிட்டு வரேன். அவர் சரியானவர் இல்லைன்னு நீ நிரூபிச்சு காட்டு. அதுக்கப்புறம் நீ காட்டுற பையனை கல்யாணம் பண்றேன்க்கா. ம் சரி, அப்பனா நீ அந்த பையனை கூட்டிட்டு வா, நான் அவன்கிட்ட பேசுறேன் அப்படின்னு chandrika சொன்னா. அதுக்கப்புறம் ஹரிதா கொஞ்சம் கோவமாக தான் இருந்தா. 2 பேரும் அவங்கவுங்க வேலையில பிஸியா இருந்தாங்க. 2 நாட்கள் கழிச்சு ஹரிதா அஞ்சிய வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தா. அஞ்சி வந்தது chandrikaக்கு பிடிக்கல. அவங்க 2 பேர்கிட்டயும் chandrika இப்படி பேசினா.
அஞ்சி, இங்க பாருங்க, உங்களை பத்தி ஹரிதா ஏற்கனவே என்கிட்ட நிறைய பேசியிருக்கா. உங்க கல்யாணத்துல எனக்கு சம்மதம் தான். ஆனா உங்களுக்கு டௌரி கொடுக்குற அளவுக்கு என்கிட்ட காசு இல்லை. எந்த டௌரியும் வாங்காம கல்யாணம் பண்ணிக்கிறீங்கன்னா சரி. என்னக்கா இப்படி சொல்லிட்டா? ஹரிதா, நீ எதுவும் பேசாத. நான் அவர்கிட்ட தானே பேசிக்கிட்டு இருக்கேன். நடுவில் நீ பேச வேண்டாம், நான் பாத்துக்கிறேன். இல்லக்கா, அது வந்து இப்பதானே சொன்னேன் எதுவும் பேசாதன்னு, சுமாரு அப்படின்னு chandrika சொன்னோன்னே ஹரிதாவும் அமைதியா இருந்தா. இன்னொரு தடவை chandrika அஞ்சி கிட்ட பேசினா. அஞ்சி, நான் சொன்னது என்னாச்சு? இங்க பாருப்பா, அம்மா அப்பா இல்லாம நான் தான் என் தங்கச்சியை பாத்துக்கிறேன். அதனால அவளுக்கு ஒரு குண்டு மணி கூட சேர்த்து வைக்கல. ஹரிதாவை கல்யாணம் பண்ண எந்த டௌரியும் வாங்கலைன்னா இப்பவே நீங்க ஆசைப்பட்ட மாதிரி கல்யாணம் பண்ணி வச்சிடுறேன். ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்கலாம் அப்படின்னு chandrika சொன்னோன்னா ஹரிதாக்கு ஒன்றும் புரியல. ஹரிதா அஞ்சிய பார்த்தா. அஞ்சி பேசாம அமைதியா இருந்தாரு. அதுக்கப்புறம் அவர் அங்கிருந்து கிளம்பி போயிட்டாரு. ஹரிதாவும் கோச்சுக்கிட்டு வீட்டை விட்டு கிளம்பி போயிட்டா. chandrika அதை பத்திலாம் கண்டுக்கல. அவ வேலையில அவ பிஸியா இருந்தா. ஹரிதா மட்டும் அழுதுகிட்டு இருந்தா. 2-3 நாட்கள் கழிச்சு chandrika நடந்து போயிட்டு இருக்கும் போது அவ முன்னாடி ஹரிதாவும் அஞ்சியும் கல்யாணம் பண்ணிட்டு வந்து நின்னாங்க. அதை பார்த்து ரொம்பவும் அதிர்ச்சியானா chandrika. அவங்க கிட்ட, ஹரிதா, என்னடி இப்படி கல்யாணம் பண்ணிட்டு வந்து நிக்கிற? என் மானமே போச்சு, ஏன்டி இப்படி பண்ண? ச்சே, எதுவும் பேசாத. உன்னோட ஐடியா எல்லாம் எங்களுக்கு புரிஞ்சுது. உன்னை அக்கான்னு சொல்லவே கஷ்டமா இருக்கு. ஐயோ ஹரிதா, என்னடி இப்படி சொல்ற? பேசாதக்கா நீனா. உனக்கு கல்யாணம் ஆகாம நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்ற பொறாம உனக்கு. இந்த விஷயத்த அஞ்சி தான் எனக்கு எடுத்து சொன்னாரு. உன் பிளான் எல்லாம் எங்களுக்கு நல்லா புரிஞ்சுது. ச்சே, ஏன்க்கா இப்படி பண்ண? நான் அந்த மாதிரி உன்னை நினைச்சேன். ஆனா நீ எனக்கு துரோகம் பண்ணிட்டியேக்கா. நீ இப்படி பொறாமப்படுவேன்னு நினைக்கல. ஐய் ஹரிதா, என்ன இப்படி எல்லாம் பேசுற நீனு? நீ என்ன தப்பா புரிஞ்சுக்கிட்டு இருக்க, புரியாம இப்படி பேசாத. ச்சே, போதுங்கா, நிப்பாட்டு. இனியும் நான் உன்னை நம்புறதா இல்லை. இனியும் நான் உன் பக்கமே தலை வச்சு கூட படுக்க மாட்டேன். என் கணவரோட நான் சந்தோஷமா வாழ போறேன். அதையும் வந்து கெடுத்துடாதக்கா. எங்க வாழ்க்கைய நாங்க பாத்துக்கிறோம். நீ வராம இருந்தாலே போதும். ச்சே, நீ இப்படி இருப்பான்னு நான் நினைச்சு கூட பார்க்கலக்கா. ஐயோ ஹரிதா, அப்படியெல்லாம் சொல்லாத. நான் எப்பயும் உன்னை பத்தி தான் நினைச்சுக்கிட்டே இருப்பேன். என் பேச்ச கேளு, தப்பா புரிஞ்சுக்காத. ஐயோ போதும், நிப்பாட்டு. எப்ப பார்த்தாலும் ஏதாவது சொல்லி என் மனசை கலக்கிற. என் வாழ்க்கையில நீ வராத, அவ்வளவுதான் அப்படின்னுட்டு ஹரிதா chandrikaவை திட்டு திட்டுன்னு திட்டிட்டு அங்கிருந்து அஞ்சியோட கிளம்பி போயிட்டா. ஹரிதா அப்படி பேசினதுக்கு கேவி கேவி அழுதா chandrika. அப்படியே கொஞ்ச நாட்கள் போச்சு. ஒரு நாளைக்கு chandrika நடந்து போய்கிட்டு இருக்கும்போது வழியில ஒரு பிச்சைக்கார chandrika முன்னாடி வந்தான். அவ chandrikaவை பார்த்துட்டு,
அம்மா, ரொம்ப நாளாச்சு சாப்பிட்டு. சாப்பிடுறதுக்கு ஏதாவது குடுக்குறீங்களா? பசிக்குதுமா.
அண்ணன், உங்களை பார்த்தோன்னே நான் எடுத்து வச்சுட்டேன். இந்த சாதம் வீட்டில் பண்ணது தான், இதை சாப்பிடுங்க அண்ணன் அப்படின்னு அவருக்கு வயிறார சாப்பாடு போட்டா chandrika. சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறமா அவர் அங்கிருந்து போறதுக்கு முன்னாடி chandrika கிட்ட,
அம்மா, வயிறார எனக்கு சாப்பாடு போட்ட, ரொம்ப நன்றிம்மா. இந்தா இத வாங்கிக்கோ. இத வச்சு என்ன மாதிரி நிறைய பேருக்கு சாப்பாடு போடுமா. எல்லாரும் நல்லா இருக்கட்டும். இத வச்சுக்க.
அப்படி அவரு chandrikaக்கு கொஞ்சம் அவல், அதாவது போகா கொடுத்துட்டு அங்கிருந்து போயிட்டாரு. அதை வச்சு போகா கடைன்னு ஆரம்பிச்சா chandrika. அது ஒரு மாய போகா. கடாயில போட்டதும் நிறைய போகா அதுவே சமைச்சு தானா வரும். அந்த மாய போகாவை நிறைய பேர் இல்லாதவங்களுக்கு எல்லாம் தானம் பண்ண ஆரம்பிச்சா chandrika. அதை பார்த்து இன்னும் நிறைய பேர் அவ கடைக்கு வந்தாங்க. எவ்வளோ போட்டாலும் அந்த கடாயிலிருந்து மட்டும் போகா காலியாகாது. இந்த கடை எனக்கு நல்ல லாபத்தை கொடுக்குது. நானும் இல்லாதவங்களுக்கு தானமா கொடுக்குறேன். 30 ரூபாய் ஒரு பிளேட்டுக்கு விற்கிறேன். நல்ல லாபம்தான். இல்லாதவங்களுக்கு ஃப்ரீயா கொடுக்குறேன், நல்லதுதான் அப்படின்னுட்டு chandrika நல்லபடியா அந்த மாய போகா கடையை சூப்பரா நடத்திக்கிட்டு இருந்தா. நாளுக்கு நாள் வியாபாரமும் பெருகுச்சு. அவளும் அன்னதானங்களை பண்ணிட்டு இருந்தா. கொஞ்ச நாட்கள்லயே வியாபாரம் பெருகி நல்ல லாபம் வந்து நிறைய காசு சேர்த்து வைக்க ஆரம்பிச்சா chandrika. ஆனா தங்கச்சி இல்லையேன்ற வருத்தம் மட்டும் அவளுக்கு எப்பயுமே இருந்துட்டு இருந்தது. ஒரு நாளைக்கு chandrika நடந்து போய்கிட்டு இருக்கும்போது ஒரு பார்க்கு கிட்ட ஒரு மோசமான நிலைமையில நின்னுட்டு இருந்தாங்க ஹரிதாவும் அஞ்சியும். chandrika அவங்கள பார்த்து அதிர்ச்சி ஆனா. ஹரிதா இந்த நிலைமையில கஷ்டப்படுறத பார்த்தா chandrika வருத்தப்பட்டா. அம்மாடி ஹரிதா, நான் உன்னை இந்த நிலைமையில பார்ப்பேன்னு நினைச்சு பார்க்கல. எந்த நிலைமையில நீ இருக்கக்கூடாதுன்னு நினைச்சேனோ இப்படி இருக்கியே. என்ன கடவுளே, என் தங்கச்சியை இப்படி ஆக்கிட்ட. அக்கா, அன்னைக்கு நீ எவ்வளோ எனக்கு எடுத்து சொல்ல முயற்சி பண்ண, ஆனா நான் உன் பேச்சை கேட்கவே இல்லை. உன் பேச்சை கேட்காததுக்கு நாங்க எல்லாத்தையும் இழந்துட்டோம். என்னை மன்னிச்சிருக்கா ப்ளீஸ். chandrikaவும் ஹரிதாவும் ஒருத்தர் ஒருத்தர் கட்டி பிடிச்சி அழுதாங்க. அதை பார்த்து அஞ்சியும் ரொம்ப வருத்தப்பட்டாரு. அவங்கள இப்படி பார்த்துட்டு அஞ்சி அவங்க ரெண்டு பேர்கிட்டயும் இப்படி சொன்னாரு.
அக்கா, எனக்கும் நீங்க அக்கா மாதிரிதான். உங்களை அப்படியே கூப்பிடுறேன். நீங்க எவ்வளவோ சொன்னீங்க. என் வீட்டு ஆளுங்க டௌரினால ஹரிதாவை அடிக்க பார்த்தாங்க, கொல்ல பார்த்தாங்க. அந்த சமயம் நான் இருந்ததுனால அவளை காப்பாத்தினேன். அதுக்கப்புறம் அவங்க கிட்ட இருந்து தூரமா இங்க வந்துட்டோம். சின்ன சின்ன வேலைகளை செஞ்சு எப்படியோ எங்க வாழ்க்கைய நாங்க நடந்துகிட்டு இருக்கோம். கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் இருக்கோம் அக்கா. உங்க தங்கச்சியோட இந்த நிலைமைக்காக நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். நான் தானே இது எல்லாத்துக்கும் காரணம்.
பெரியவங்க சொல்றத கண்டிப்பா கேட்கணும்னுட்டு சொல்லுவாங்க. அது தெய்வ வாக்குன்னு சொல்லுவாங்க. ஒருவேளை அன்னைக்கு நான் உன் பேச்ச கேட்டிருந்தா இந்த நிலைமை வந்திருக்கவே வந்திருக்காதுக்கா. உன் கூட இருந்திருப்ப.
ஹரிதா, அப்படியெல்லாம் பேசாத. இப்பயாவது ரெண்டு பேரும் தப்பா புரிஞ்சுக்கிட்டீங்களே, அதுவே எனக்கு போதும். என் தங்கச்சி நல்லா வாழணும் தான் நான் என்னைக்கும் ஆசைப்படுவேன். என்னைக்கும் உனக்கு நான் கெடுதல் பண்ண மாட்டேன். கடவுள் கண்டிப்பா நமக்கு நல்ல வழியை காட்டுவாரு. இப்போ நான் பண்ற போஹா பிஸ்னஸ் ரொம்ப நல்லா இருக்கு. என் கூட நம்ம வீட்டுக்கே வாங்க. நம்ம மூணு பேரும் சேர்ந்து அந்த கடையை நடத்தலாம். நான் உங்களை பார்த்துக்கிறேன். நீங்களும் எனக்கு ஆதரவா இருங்க, அது போதும். அப்படி chandrika அவளோட தங்கச்சி ஹரிதாவையும் அஞ்சியையும் கூட்டிக்கிட்டு அவளோட வீட்டுக்கு போனா. அவ அவங்களுக்கு எப்படியெல்லாம் பிஸ்னஸ் செய்யணுன்றத சொல்லி கொடுத்தா. மாய போஹா பத்தி சொன்னா. அதுக்கப்புறம் ஹரிதா, அஞ்சி, chandrika மூணு பேரும் சேர்ந்து அந்த பிஸ்னஸை நல்லா நடத்தினாங்க. நல்ல லாபம் வந்தது. ஒரு பெரிய வீடு ஒன்றும் கட்டிக்கிட்டாங்க. அவங்க டிராவல் பண்றதுக்கு ஒரு காரும் வாங்கினாங்க. ஹரிதாவும் அஞ்சியும் கூட chandrikaவை அவங்க நல்லா பார்த்துக்கிட்டாங்க. மூணு பேரும் சேர்ந்து சந்தோஷமா அந்த பிஸ்னஸை நடத்தினாங்க. ரொம்ப ஒத்துமையாவும் இருந்தாங்க.